Hello friends, welcome to Nellai lovers.
ஒரு பஞ்சு மெத்தையில ஒரு பந்தயம் நடக்குமே, அந்த பந்தயம் முடிவுல.
Friends, இந்த வீடியோவில் money plant செடிக்கு நம்ம தண்ணி ஊற்றும்போது அந்த தண்ணியில் எதை கலந்து ஊற்றுனா நம்ம வீட்டில் பணம் பெருகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக money plant அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செடி தான். இந்த செடி எந்த திசையில் வைக்கணும், தென்மேற்கு திசையில் தான் வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த செடியை வச்சோன்னா இந்த செடி நல்லா வளர வளர நம்ம வீட்டில் பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அது கூட இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த money plant செடியை நம்ம வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் வைக்கிறத விட மண் தொட்டியில் வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் அந்த மண் தொட்டியில் வைக்கும்போது அதில் ஒரு 1 ரூபாய் நாணயம் இல்லைன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் இப்படி எதையாவது ஒன்று புதைச்சி வைக்கணும். அது கூட நம்ம விராலி மஞ்சளையும் வச்சுக்கலாம். வச்சோன்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது. சரி, இப்போது இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அதை எப்படி, அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எல்லா நாளும் நம்ம வந்து சாதாரணமாக தண்ணி ஊற்றலாம். ஆனால் மாதத்தில் ஒருக்காவது அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே money plant செடிக்கு வந்து பால் கலந்த தண்ணீரை ஊற்றி பாருங்கள். அப்போது நம்ம வீட்டில் செல்வம் வந்து எந்த அளவுக்கு வேகமாக பெருகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவும் காய்ச்சாத பாலை தான் என்ன செய்யணும், ஊற்றணும். நிறையெல்லாம் ஊற்ற வேண்டாம். ஒரு சொம்பு தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் காய்ச்சாத பாலை கலந்து அந்த செடிக்கு வந்து ஊற்றி பாருங்கள். தண்ணி ஊற்றும்போது ஓம் ஸ்ரீம் ஓம் அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒரு 5 முறை சொல்லிக்கிட்டே ஊற்றுங்க. அப்படி ஊற்றும்போது நம்ம வீட்டில் நிச்சயமாக கண்டிப்பாக பணம் பெருகிக்கொண்டே இருக்கும். செடிங்கிறது ஒரு உயிரும் ஒரு ஜீவனும் தான். ஆனால் அந்த செடிக்கும் நமக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குற தன்மை இருக்குது. இப்படி நீங்கள் செய்யும்போது அந்த செடி தழைக்க தழைக்க எப்படி வளர்ந்துக்கிட்டே வருதோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டிலும் பணமும் சந்தோஷமும் பால் போல பொங்கிக் கொண்டே இருக்கும்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, கை குலுங்கிட கொட்டி கும்மியடி.
Thanks for வாட்சிங். பாய்.